யூடியூப்பில் பாரு, தமிழில் ஒரு குழந்தைங்கள்லாம் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு ஸ்கூலில் குழந்தைங்க தொப்
பாட்டு பாடு. ஹாப்பி பர்த்டே டு you பாடு.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நீ பாடு.
ஆ ம் ஆ எடு எடு எடு, போய் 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 எடு. வெயில். ம் ம் ஆபா, எங்கே போட்டீங்க?
தூக்கி போடு.
வா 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 வா. ம் வா வா வா.
சாயங்காலம் வாங்க கண்டிப்பாக. வரமாட்டீங்களா? ஏன்
வேலை இருக்கு,
வேலை முடிச்சுட்டு வரமாட்டீங்க?
லேட்டாகும்
வேலை முடிச்சுட்டு வரமாட்டீங்களா?
லேட்டாகும் செவ்வாய்க்கிழமை. வணக்கம், நல்வாழ்த்துக்கள், பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஹாய். ஆ, அங்கே போகலாம், அங்கே போகலாம். ம், இதோ இருக்காங்க பாரு. யாரும் இல்லைன்னா யாரும் இல்லைன்னா வணக்கம் சொல்லு. வணக்கம் சொல்லு, நல்லா சொல்லு. வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, போகலாம். ம் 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 போதுமா? ம் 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 போதுமா? ம் அங்கே பாரு, மேலே பாரு, மேலே பாரு, மேலே பாரு, மேலே. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, கேமரா பாரு, மொபைல் பாரு, மொபைல். ஹாய். ம் ம் உன் பிறந்த நாளுக்கு மக்கள்லாம் வாழ்த்து சொல்ல வரிசையில் நிற்கிறாங்க. ஆமாம். ஆ ஆ ஏய், நில்லு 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 நில்லு, அப்படியே நில்லு. அது சுற்றுதா? வடை மாவு அரைக்கிறாங்களா? ஆ, அங்கேயே நில்லு, அப்படியே நில்லு. இங்கே பாரு, தாத்தா பாரு. ஆ.
பயமாக இருக்கு. ஸ்டைல்லாம் பண்ணுவார், கழட்டுவார் மாட்டார். தாத்தாக்கு கண்ணாடி காமிக்கிறியா? நீ கண்ணாடி வாங்கியிருக்கேன்னு. சரி பரஞ்சோதி பாபா, நான் கண்ணாடி விளையாட்டு கண்ணாடி போட்டிருக்கிறேன், அழகு கண்ணாடி போட்டிருக்கிறேன், ஸ்டைல் கண்ணாடி போட்டிருக்கேன். பிறந்த நாள், புது ட்ரெஸ்ஸு.
ம் எடுங்க எடுங்க. இல்லை அந்த பக்கமாக வா.
வா அங்கிளுக்கு வழி விடு. ம் இங்கே நில். இங்கே வா, இங்கே வா, இங்கே பாரு, இங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, இங்கே பாரு, கண்ணாடி பாருப்பா, அங்கே பாருப்பா. ஆ ம் இங்கே பாரு, இங்கே பாரு, சாமி கும்பிடு, இங்கே சாமி கும்பிடு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. பரஞ்சோதி பாபா, எனக்கு பிறந்த நாள். ம் ம் வச்சு இங்கே சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, இங்கே சாமி கும்பிடு. ம் வாழ்த்துக்கள், நன்றி. ஆ நல்லோர் நினைத்த நலம் பெறுக. சொல்லு, பெறுக. ம் நன்றி சொல்லு. ஆ சரி, நன்றி சொல்லு, அங்கே சொல்லு, நன்றி சொல்லு.
நன்றி
ஆ
ம்
நன்றி திரும்ப சொல்லு. ஆ நன்றி. ஆ
இந்தா ம் சாக்லேட்.
அது வாங்கிக்க, வாங்கிக்க. நன்றி.
நன்றி.
ம்
ம்
எனக்கு சாக்கி பிடிச்சிருக்கு.
சரி சரி.
பாய் பார்த்துக்கோ.
ம் ம்
ஆட்டு கண்ணாடி.
ஐ ஐ ஐ வாங்க.
அப்படியா?
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. நல்லோர் சொல்லு, நல்லோர் நினைத்த நலம் ம் பெறுக.
தலம் விளக்கு
சரி ம் சரி சொல்லியாச்சு.
பத்துச்சு.
ம் சரி. ம் ஆ வணக்கம்.
என்ன சாப்பிட்டீங்க? பூவா சாப்பிட்டீங்களா? சரி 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 சரி. எங்கே கிளம்பிட்டீங்க இப்போ?
தாத்தா போனவே தாத்தா போனவே.
தாத்தா தாத்தா கூட போறியா?
ஆ அது ஏழு சேர்த்து ஊழு சூழு சேர்த்து வயிறு எனக்கு
எங்கே போகிறீங்க தாத்தா கூட? ஆ
அது வீட்லயே ஓட்டு போனேன்.
வீட்லேயே விட்டு போயிட்டாளா தாத்தா? சரி சரி சரி. பார்த்து பார்த்து.
பார்த்து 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 முன்னாடி பார்த்து போ, முன்னாடி பார்த்து போ. ம் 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 சரி.
ம் சரி. ம் ம் இங்கே பாருங்க, அவர் ஸ்டைல் காமிக்கிறார் உங்களுக்கு. வணக்கம் சொல்லு எல்லாருக்கும். ம் எனக்கு பிறந்த நாளே சொல்லு.
வணக்கம். வாங்க வாங்க
வீட்டுக்கு வாங்க சொல்லு.
வீட்டுக்கு வாங்க, அது மாதிரி வாங்க,
ஆறு மணிக்கு வாங்க சொல்லு. ம் வந்துருங்க. அவங்க வீடு தெரியுமா? தங்கவேல் காலனியில் இருக்குது.
வீட்டுக்கு வாங்க.
ம் தாத்தா வீட்டுக்கு வந்தாச்சு. மெது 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 எவ்வளோ ஸ்பீடாக ஓடும்.
தாத்தா வந்தே நீ வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு
ஆ ம் ம் யா யா ம் ம்
வா வா கீ கொலே குயிக் கொலே.
பெற ம் திருப்பு. ஆ நல்லா திருப்பு.
ஏய் தாத்தா திப்புடா.
ஹாய். ம் திறந்தாச்சு. ம் ம் thank you, நன்றி.
Thanks
நான் திறந்து எடுத்ததுக்கு பூட்டை மட்டும் எடுத்து கையில் கொடுத்துட்டு நான் உனக்கு thanks சொல்லணுமா? ஆ ம் நல்லா இருக்கு. ஒன் ஆ அதே தர பார்த்து மெதுவாக போ.
வரலையா?
ஐ ம் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சித்தர்கள் அருள் உண்டாகிறது. சாமி கும்பிடு. இங்கே உட்கார் உட்காரு, நம்ம சாமி கும்பிட்டு விளையாடலாம்.
கை பிடிச்சிக்கிடுவேன்.
ம் ஆமாடா. ஐ ம் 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 ம்
ஏய் தாத்தா
ஆமாம், நான் தாத்தா. ம் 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 என் படம் இருக்கேன் இதில், தாத்தா படம். ம் ம் சரி. சாமி கும்பிடு. சித்தர்களே சொல்லு.
ஏய்
சரி, அதெல்லாம் வேண்டாம். நல்லோர் நினைத்த நலம் பெருக. அவ்வளோதான் எங்கள் பிரார்த்தனை முடிஞ்சு. விஸ்வா ஒரே வார்த்தைப்பா, நல்லோர் நினைத்த நலம் பெருக. ஆ சரி சரி, பேனாலாம் உனக்கு தான். ம்
J C B.
ம், ஜேசிபி. ம் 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 ம்
இங்க இல்ல மிஷின். கோ கண்டு வச்சு கண்டு வச்சு
ம் கழண்டு போச்சா?
எக்ஸ்ட்ரா பண்ணமா?
ம் கழண்டு இல்லை, அது எக்ஸ்ட்ரா இருக்குது அது.
எக்ஸியா
ஆமாப்பா, கழண்டு தான்ப்பா இருக்குது அந்த வீலு. உட்காரு உட்காரு, சேரில் உட்காருறியா? நாற்காலியில் உட்காருறீங்களா?
ஏய் வதசே.
ஆ, வருது, மாட்டிக்கணும். ஜேசிபி கலண்டு வந்துச்சு, இப்படி இங்கே மாட்டணும், அது இந்த இடத்துல மாட்டணும் அது.
கண்டு கண்டு ஆ
ம் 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 ஆ, அருமை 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 அருமை.
ஆ
ஐ, அருமை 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 அருமை. ஐ, அருமை அருமை அருமை. ஐ, அருமை அருமை. ம் ம் ம்
இங்கே ஆ
ம் ஐ, அருமை அருமை அருமை.
ஏய்
ஆ ஐ ஐ, அருமை அருமை அருமை.
நான் ஊழல.
ஆ ஆ அருமை அருமை. டிமா. ம்
அண்ணன் இல்லையோ?
ம் ம்
அது வேணாம்.
ம் சரி.
தூக்கி போடுமே.
ம் தூக்கி போடக்கூடாது. ஏன்?
போட்டுச்சு.
சரி சரி.
மிக்ஸ் பண்ண தேய்ச்சி. மிக்ஸ் பண்ண.
ம் ம்
ஆ லைட்டா.
ம்
ஒன்று வந்து மூணு நாலு ஏழு.
ம் லைட்டு. ஆமாம், நாலு லைட்டு இருக்கா? சரி.
நோ, உங்களுக்கு ஃபைவ் லைட் இருக்கு.
ம் ஃபைவ் லைட் இருக்கா?
ஆ இல்லைக்கு ஒருத்தவரை மிக்ஸ் பண்ணு மிக்ஸ் பண்ணு.
சரி. ம் ம் ம்
ம் ம்
ம்
ம் யார் அங்க?
ம் ம் ம்
அம்மா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண வச்சிருச்சு.
ம் சரி சரி.
வெளி டிசிபி வெளி டிசிபி வாங்கி வந்தியா?
ம் ம்
எங்க வாய்
ம் ம்
உண்டே வந்து எங்க சூப்பர் சூப்பர் எங்க குத்தி.
ம் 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 ஆமாம், அது குட்டி, இது பெருசு.
ஆ
ஆமாம். ம் ம் ம்
இல்லே சீக்கிரம்.
ஹாய்.
ஆ
ம் ம் சுத்தம் சுத்தம், நீ தள்ளு, தள்ளி விடு. ம்
ம் சரி சுத்தச்சு.
ம் ம் புது சட்டை போட்டுன்னு ப மண் தரையில் பரல்ற ஆள் நீ தான் பிறந்த நாள்.
ஆ ம்
ஆ ஆ ம்
வாடே.
ஆ ஆமாம், என்னது இது? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சுற்று சுற்று சுற்று.
ஏய் சுத்தணுமே.
ஆ உன் ஸ்பீடுக்கு என்னால் வீடியோ எடுக்க முடியலையே. வா வா வா. தாத்தாக்கு தலை சுத்த, தாத்தாக்கு தலை சுற்றுது. ஆ தாத்தாக்கு தலை சுற்றுது இந்த வீடியோ எடுக்கிறதுக்குள்ள. ம் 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 வா வா வா. ம் ம் அப்புறம் கார் வருது பார்.
எத்துக்க முடியல.
தங்கவேல் கார். ம்
எத்துக்க முடியல.
ம்
எத்துக்க முடியல.
ஏற்றுக்க முடியலையா? விளையாடலாம், வீட்டில் போய் விளையாடலாம்.
டேய் வாங்கண்ணா. நான் வானா. ஏய் எத்துக்க முடியல.
இன்னும் வேணாம். ம்
நீங்க ஒரே கத்தையில உள்ளேதா.
ம் ம்
பேசுவி.
பெரிய ஜேசிபியா.
தாத்தா வாங்கி கொடுத்துரு.
நேற்றே வாங்கிட்டேன்,
ம் ரொம்ப ஜேசிபி பைத்தியமாக்குறாங்க.
அதனால தான் நேற்றே வாங்கிட்டேன்.
ரொம்ப ஜேசிபி ஜேசிபி.
கரண்டு கரண்டு வருது. இங்கே பார் தாத்தா பார், இங்கே.
ஐயே, ஜேசிபி வாங்கி போச்சு.
ஐயே அது சரி பண்ணலாம் தாத்தா, சரி பண்ணி தரேன்.
சரி பண்ணலாம். நீ திரும்பி நில்லு, அப்போ தான் எடுக்க முடியும்.
ம்
நில்லு, அப்போ தான் எடுக்க முடியும். திரும்ப இந்த பக்கம் திரும்ப.
ம் இங்கே பார் தாத்தா பாரு, தாத்தா பாரு, இங்கே பாரு தாத்தா பாரு.
மளிகை.
அழுக்கா கூட ஏன் நில்லு.
ஆ எங்கள் வீட்டிலே பரண்டு எந்திரிச்சிட்டானே, அதை பற்றியெல்லாம் கவலைப்படலான்னு படுத்துக்கின்னு ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். அப்படியே நல்லா ஃபுல்லாக படுத்துக்கிட்டு அவர் வீடு இது ஜெஸ்ஸி.
இப்படி இப்படி வாங்க.
இங்கே பாரு, இங்கே பாரு.
சரி, அங்கே பாரு, தாத்தா பாரு, கையில் பிடிச்சி நில்லு.
ஐ
சரி, இப்படி தூக்கி காட்டு,
தாத்தா காமி, ஜேசிபி காமி.
தூக்கி காட்டு தாத்தா கிட்ட. ரெண்டு கையில்
ரெண்டு கையில் பிடி, ரெண்டு கையில் பிடி. ஆ ம் ரெண்டு கையில் காமி தாத்தா காமி.
தாத்தா கிட்ட காட்டு, ஃபோட்டோ
இங்கே பாரு, இங்கே பாரு. அது தூக்கி காமி.
தூக்கி காட்டு, ஃபோட்டோவில் தூக்கி காட்டு.
அங்கே நில்லு. ம் ஆ சமத்து, அருமை அருமை அருமை. அப்படியே பின்னாடி திரும்ப, திரும்புப்பா, திரும்ப. ஆ திரும்ப, நல்லா திரும்பு, நல்லா திரும்பு. ஆ நல்லா திரும்பு. அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு. ஆ வணக்கம் சொல்லு. வணக்கம்.
நாங்கள் படம் பிரிண்ட் படம் வந்தால் சொல்லு, எனக்கு பிறந்த நாள் சொல்லு.
பிறந்த நாளா இன்னைக்கு?
நாளைக்கு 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 பிறந்த நாள். சட்டையில்
அவங்க அம்மா உள்ள இருக்கிறா.
கை கொடு அக்காக்களை கை கொடு.
Thank you சொல்லு.
பாட்டு சூப்பரா பாட்டாங்களா?
சூப்பரா இருந்துச்சு சொல்லு.
உங்க அம்மா பேசல, நாங்க இப்ப எப்படி பேசுறோம்?
சர்வதா முதம் பிரார்த்தயாமஹே பவசுதாய ஸ்ரீ ஈஸ்வரக்ஷதா த்வாம் சரக்ஷதோ புண்ணியகர்மணா
அங்கே நில்லு, அப்பயே அங்கே நில்லு. நல்லா பாத்து.
ஜீவனந்தவா பவது சாதகம் ஜன்மதினமிதம் ஜன்மதினமிதம்.
என்னடா புதுசா?
ஆ பாடு நிவேதா.
ஹாப்பி பர்த்டே பாடு.
ஆ பாடு, நான் இங்கே இருக்கேன். ஆண்டி பாடுறா பாரு, பாடு.
அது அது எனக்கு தெரியாது மகனே. ஆனா நிலத்தோட கடவுளுக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா குழந்தைங்க அவர் கூட நிறைய விளையாடுவாங்க. நான் குழந்தையா இருக்கும்போது கூட எங்க தாத்தா குழந்தையா இருக்கும்போது அவர் வேண்டுனது கிடைச்சதா எங்க தாத்தா என்கிட்ட சொன்னாரு. அதனால வேண்டுங்க.
கடவுளுக்கு சக்தி இருக்குன்றது நமக்கு எப்படி தெரிய வந்தது? அவர் எப்படி நம்ம கேட்டதெல்லாம் கொடுக்குறாரு?
கிரீம் வேண்டாமா? கிரீம் வேண்டாம்.
அவங்க ஒரு தடவை வாந்தி எடுத்துட்டாங்க, அதனால நல்லா தான் இருக்காங்க, நல்லா தான் இருக்காங்க.
கடவுள் கண்டிப்பா எல்லா
வாங்கிக்கோ.
இங்க பாரு சாய், இங்க பாரு.
விஷ ஊசி போட்டு
லைட் போல, லைட் போல, லைட் போல, ஏய் லைட் போல.
ரிமாண்ட் அப்படி காட்டு.
நீங்க என் பொண்ணுக்கு தான் ஐநூறு கோடி
அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம், முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள், முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள்.
Do Annadanam, poor feeding daily in Abhijit nine between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி Siddhar science of pharma therapy to solve and cure to aim and gain. சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய உமதிர்வே herbals powder, fire puja powder, one K G rupees five thousand six hundred. ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறுபா. இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகைகள் பொடி. இது வேறு எங்கும் கிடைக்காது, இது நம்ம தான் தயார் பண்ணுறோம். இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினா உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க. அதில் உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அது பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்குதுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி அழுத்தி வச்சுட்டு தூக்கி வச்சு பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க இந்த யாக மூலிகை பொடி வாசனை நிலவும். இந்த இடத்துல ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியம் சித்தியாகும், சகல சௌபாக்கியமும் உண்டாகும். வீட்டில் ஏதாவது தீய சக்திகள் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ணலைகள் இதெல்லாம் இருந்தால் அதெல்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பத்தெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்களுடைய தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். YOGADHANDAM PON PARTHASARATHY, Vadapalani, Chennai nine three eight two six eight nine eight four. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம்.
சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy, daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets, please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு nine three eight two six eight nine eight nine four. உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.